பள்ளிப்பாளையம் அரசு பள்ளியில் கல்வி பயிலும் 11ஆம் வகுப்பு மாணவி அரசு மருத்துவமனையில் குழந்தை பெற்றெடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே உள்ள ஆவத்திப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த 11ஆம் வகுப்பு பள்ளி மாணவி நேற்று கல்வி பயின்று கொண்டிருந்த பொழுது திடீரென வயிற்றுவலி ஏற்படவே பள்ளி ஆசிரியர்கள் மாணவியை கைத்தாங்கலாக அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மாணவியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் கர்ப்பிணியாக இருப்பதும் பிரசவ வலி எடுத்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனை அடுத்து சில நிமிடங்களில் அவருக்கு அழகிய பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளும் இது குறித்து விசாரணை மேற்கொண்ட பொழுது அதிர்ச்சி தரும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. ராசிபுரத்தில் வசிக்கும் பொழுது தனது சித்தி மகன் ரங்கராஜ் தன்னை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக தகவல் தெரிவித்துள்ளார். 11ஆம் வகுப்பு மாணவிக்கு பெண் குழந்தை பெற்றெடுத்த சம்பவம் பள்ளிப்பாளையம் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாமக்கல் மாவட்டத்து பள்ளிப்பாளையம் பகுதியில் வந்துங்க இன்னைக்கு ஒரு பெண் குழந்தை, அதாவது 11வது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை வந்து வயிற்று வலின்னு சொல்லி மருத்துவமனையில் வந்து சிகிச்சைக்காக போன பெண் குழந்தை பிறந்திருக்குதுங்க, பெண் குழந்தை பிறந்திருக்குது. இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சிகளை எங்களுக்கு ஊட்டியிருக்கு. எங்களை போல பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் இந்த மாதிரியான சூழல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் மற்றும் குழந்தைகள்கிட்ட சரியான விழிப்புணர்வு இல்லாமல் ஒரு சூழல் இருக்குது. இன்னைக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை இதுங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த மாதிரியான குட் டச் பேட் டச்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து அந்த மாணவிகள்கிட்ட சொல்லி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது நம்ம ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதே போல் இந்த பகுதிகளில் மல்லி மாணவிகள் ஒரு மாணவரால் அல்லது ஒரு வயதானவரால், அவர் உறவினரால் அந்த பெண் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டதாக ஒரு தகவல் எங்களுக்கு இருக்குது. அதையெல்லாம் வந்து இந்த அரசு உடனடியாக இந்த பெண்களுக்கு, அந்த மாணவர்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், அவர்களுக்கு இந்த விழிப்புணர்வை வந்து உருவாக்கணும்னு நம்ம கேட்குறோம். அதே போல் இங்கே இந்த பள்ளி பகுதியில் மாணவர்கள், அதாவது உயர்கல்விக்கு மேலே போயிட்டாங்கன்னு சொன்னாவே 7வது படிக்கும் மாணவர்களே இன்றைக்கு புகையிலை பயன்படுத்தக்கூடிய ஒரு கலாச்சாரம் இதை தமிழ்நாடு முழுமைக்கும், குறிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளைய பகுதிகளில், குமரபாளைய பகுதிகளில் இந்த கலாச்சாரம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இதையெல்லாம் வந்து மாற்றுவதற்கு இங்கே அரசு என்ன செய்யணும்னு சொன்னால், ஆசிரியர்களுக்கான கைகளை விலங்கிடப்பட்டிருக்காங்க. ஏன்னா கண்டிக்கக்கூடிய அந்த திறனை அரசு தடுத்து நிறுத்தியிருக்கு. அடிக்கக்கூடாது, அவர்களை வந்து மிரட்டக்கூடாது, திட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடை வந்து அரசு விதிச்சிருக்கு. இந்த கட்டுப்பாடுகள்லாம் தளர்த்தணும். முழுமையாக கண்டிக்கக்கூடிய அல்லது கண்காணிக்கக்கூடிய ஒரு குழுவாக அந்த பள்ளியில் ஒரு வட்டார அளவிலான ஒரு குழுவை வந்து இந்த அரசு நிர்வகிக்கணும். அப்படி வந்தால் மட்டும்தான் இது போல ஒரு சிக்கலை, இந்த ஒரு பெண் குழந்தை 11வது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, ஒரு 16 வயசு 15 வயசு குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு இந்த தமிழ்நாடு பின்னோக்கி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எங்கள் 30 ஆண்டுகாலம் 40 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி போனதாக நாங்கள் பார்க்குறோம். ஆகவே இதை வந்து உடனடியாக அரசும் இங்கே இருக்க பள்ளி கல்வித்துறையும் மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் இணைந்து ஒரு குழுவை உருவாக்கி இந்த குழுவின் அடிப்படையில் அந்த கண்காணிப்பு குழு உருவாக்கணும்னு நான் கேட்டுக்கிறோம்.